வாங்க எல்லோருக்கும் வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். ஏன்னா இன்றைக்கி குளிச்சுட்டு தான் சாப்பிட்ணும், மதியம் ஆகிடும். அதனால் பாருங்கள் ரொம்ப பசியாக இருக்குது. சரி, பீட்ரூட் மால்ட் காஃபி டீ எல்லாம் குடிக்கிறதில்ல, குடிப்பேன் காலையில் எப்பயுமே கிடையாது. பால் நல்லா கொதிக்க வச்சுக்கணும், நல்லா பால் கொதிக்கணும். அது வந்து ரியான் பாருங்கள், பீட்ரூட் மால்ட்டு செஞ்சு வச்சுருக்கேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், உள்ளே போய் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து சர்க்கரையோ வெல்லமோ எதுவுமே கலக்க தேவையில்ல. ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நிறையா இருக்குது, நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. இந்த பீட்ரூட் மால் செஞ்சுருக்கேன், வீடியோவில் போய் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வந்து பெரியவங்கள இருக்கும் முடி கொட்டாது, நல்ல ஃபேஸ் எல்லாம் சைனிங்காக இருக்கும். இந்த பீட்ரூட் மால்ட்டு குடித்தா உடம்பு நல்லா சைனிங்காக இருக்கும், எல்லா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல பீட்ரூட்டில் உங்களுக்கு எவ்வளோ சத்து இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது வெறும் பீட்ரூட்டில் தான் செய்கிறது. பாதாமு முந்திரி ரெண்டும் போட்டு நல்லா உடம்புக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்த்தியான சத்து. வயசானவங்க சின்ன ஒரு ஒன் ஒரு ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் தட்டி விடுங்க. வாங்க, சூப்பராக காலையில் டயர்டு, எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் இந்த பீட்ரூட் மால்ட்டு குடித்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஃபேஸ் எல்லாம் நல்ல கலர் மாதிரி நல்லா சைனிங்காக இருக்குது. நான் பாருங்கள், இது ஃபுல்லாக அரைச்சி வச்சேன் ஒரு கிலோ பீட்ரூட்டு. இதை வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், நான் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு கிலோ அரைச்சி வச்சேன் பாருங்கள், ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் காலி ஆயிடுச்சு. திரும்ப ஆனால் இன்னொரு இது வந்து ஏபிசிடி மால்ட்டு பண்ண போகிறேன். ஆப்பிள், கேரட்டு, பீட்ரூட்டு அது செய்ய போகிறேன். இது பாலில் தான் கர கலக்கி குடிக்கணும் பாருங்கள், எல்லாமே கரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா பால் கொதிக்கணும், சூப்பராக கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போது நாம் அப்படியே குடிக்க வேண்டியது தான். பால் கொதிக்குது நல்லா. நமக்கு எவ்வளோ சூடு தேவையோ அவ்வளோ. குழந்தைங்கன்னா நல்லா ஆற்றி கொடுங்க, அந்த ஆற்றுறதுலேயே அது கரைஞ்சிரும். செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு இதே மாதிரி குடிச்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க, காலையில் வெள்ளிக்கிழமை காலை பீட்ரூட் மால்ட் பாலில் கலந்து குடிக்கலாம்.